ஹாய் மக்களே, நான் உங்கள் தர்மினி. இன்றைக்கு உங்களுக்கு செய்து காட்ட போகிறது வந்து வெள்ளமா புட்டும் பாகற்காய் கறியும். ஓகே, நீங்கள் இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நாங்கள் புட்டை அவிப்போம். இப்போ வந்து நான் அவிச்ச கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். அதில் கொஞ்சம் உப்பு போடுறேன். ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இப்போ வந்து கொதித்த சுடுதண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கிண்டி எடுப்போம். இதுக்குள்ள வந்து கிணக்க தண்ணி ஊற்றக்கூடாது. நீங்கள் வெள்ளை புட்டண்டை அளவளவான தண்ணியாக விட்டு நீங்கள் எடுக்க வேணும். கோதுமை மாவுகளுக்கு வந்து கிணக்க தண்ணி விடக்கூடாது. அரிசி மாண்டா நல்லா தண்ணி இழுக்கும். கோதுமை மாவுக்கு நீங்கள் அளவாக தண்ணி விட்டுட்டு தேங்காய் பூ போட அது வந்து நல்ல பதத்துக்கு வரும். ஓகே, இப்போ கிண்டி முடிஞ்சது பாருங்க. இந்த பதத்துக்கு எடுத்தீங்கன்னா சரி. இப்போ வந்து நான் கொத்த போகிறேன். வந்து இந்த பெட்டி ஒன்றுக்குள்ளே போட்டிங்கன்னு சொன்னால் கொத்த நல்லா சுகமாக இருக்கும். இப்போ வந்து கொத்தி காட்டுறேன் பாருங்க. இதான் இந்த தண்ணியை வந்து கூட விட்டீங்கன்னு சொன்னால் கொத்த சரியாக கஷ்டப்படுவீங்க, வந்து பெரிய பெரிய கட்டியலாக வரும். இது வந்து பாருங்க, நான் பதமாக குழைச்சபடியாக எனக்கு கட்டியல் எல்லாம் வேற இல்லை. சரி, இப்போ தேங்காய் பூ போடுவோம். இது ஒரு கால் வடிவாக கலந்து விடுவோம். ஓகே, நாங்கள் நீத்துப்பட்டிக்குள்ள போடுவோம். வாங்கோ அவிய வச்சுட்டு நாங்கள் பார்ப்போம். இப்போ மூடி விடுவோம். இப்போ வாங்கோ அவிஞ்சு தோண்டு பார்ப்போம். ஓகே, அவிஞ்சிட்டுது. நீங்கள் இப்படி தட்டி பார்த்தா தெரியும், மேலால் வந்து நீர்த்தன்மை வந்து ஒன்று விழுந்திருக்கும். அது அவிஞ்ச மாதிரி இருந்தால் சரி. ஓகே, ரக்குவோம்.
ஓகே, என்ன மாதிரி வந்திருக்குன்னு பாருங்க, பூ போல் இருக்குது. நல்ல சொப்டாக அவிச்சிட்டேன். நீங்களும் இதே மாதிரி அவிச்சு சாப்பிடுங்க. இது வந்து நான் வந்து ஓலைப்பட்டியில் போட்டிருக்கிறேன் பாருங்க. இது வந்து உங்களுக்கு காயாமல் வேர்க்காமல் இருக்கும், நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். எப்பவும் உடன் புட்டு மாதிரியே இருக்கும் பாருங்க. இப்போ வாங்க பாவக்காய் கறி கசராமல் வைப்பது எப்படி என்று பார்ப்போம். முதல் வந்து நான் பாவக்காய் கொஞ்சம் பாவக்காய், வெங்காயம், பழப்புளி, கப்பிப்பால், முதல் பால், சோஸ், தூள், சீனி, உப்பு. வாங்க இப்படி செய்யலாம்னு பார்ப்போம். முதல்ல பாவக்காய், இது வெங்காயம், மற்றது வந்து பழப்புளி, கப்பிப்பால், தூள், உப்பு, இவ்வளவும் நல்லா அவியட்டும். ஓகே, அவிஞ்சிட்டது. இப்போ வந்து கொஞ்சம் சீனி, கொஞ்சமாக சோஸ், முதல் பால் எல்லாத்தையும் விட்டு திருப்பியும் ஒருக்கா கொதிக்க வைப்போம். இப்போ பாருங்க நல்லா கொதிக்குது. ஓகே, இவ்வளவுதான். ஓகே, இப்போ நாங்கள் வந்து பிளேட்டுக்கு போட போகிறேன். ஒரு கால் கிண்டி எல்லாம் வடிவாக விட்டுட்டு ஓகே, புட்டு, பாவக்காய் கறி. ஓகே, இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. இனிமே அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.